வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்று கோச்சாரத்தில் சந்திரன் தனுசு ராசிக்குள் செல்கிறார். இன்று முழுவதும் அவர் மூல நட்சத்திரத்தில் கேதுவுடைய சாரத்தில் செல்லக்கூடிய கோச்சார நிலையாக இருக்கிறது. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளுக்குடைய தினப்பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி நண்பர்களுக்கு பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு நாள். மாணவ மாணவிகளாக இருப்பவர்களுக்கு மேல் படிப்பு தொடர்பான விஷயங்களும், பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பணி வளர்ச்சியினால் சில இடமாற்றங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையாக இருக்கும். நல்ல ஒரு உயர்வான பணியில் ஏற்றம், வருமானம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நிலை. ஒரு நீண்ட நாளுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திராஷ்டமத்திற்கு பிறகு ஆரோக்கியத்தில் சில முன்னேற்றங்கள், ஒரு நிம்மதியான நிலை காணப்படக்கூடிய ஒரு நல்ல நாள். திருமண வாழ்வில் மட்டும் தொடர்ந்து விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு நிலையும், ஆரோக்கியத்தில் நீண்ட நாள் பிரச்சனைகள் இருப்பவர்கள் சற்று அலட்சியம் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலையும் ஒரு உதவியாக இருக்கும். அடுத்தது ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு இன்று சந்திராஷ்டமமாக இருப்பது பணி ரீதியிலாக அதிக எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். தொழில் தொடர்பான விஷயங்களிலும் சற்று அதிக நிதானத்துடன் அக்கறையுடன் இருப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். புது முயற்சிகளை கூடியவரை தவிர்ப்பது நல்ல நிலை. ஆல்ரெடி உங்களுக்கு கமிட்டடான இருக்கக்கூடிய சில விஷயங்களாக இருந்தால் ஓரளவிற்கு நிதானத்துடன் காலை எழுந்தவுடன் மனப்பயிற்சி, பிராணாயாமா, யோகா போன்றவை செய்துவிட்டு உங்களுடைய இன்றைய நாளை தொடங்குவது ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு நேர் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன், ராசியில் இருக்கக்கூடிய அந்த ஏழாம் அதிபதி குரு கிரகம் ஒரு நல்ல நிலையாகவே காணப்படுகிறது. மன மகிழ்ச்சி, நிம்மதி, குடும்பத்தில் ஏற்றம், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், அற்புதமான பஞ்சமாதிபதி நல்ல பலமாக இருப்பது ஒரு நல்ல நிலைன்னே சொல்லலாம். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் எல்லாமே கைவர பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். இருந்தாலும் சற்று எல்லா விஷயங்களிலும் பொறுமை, நிதானம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு கிரகம் குழந்தைகளால் யோகம், திருமண வாழ்வினால் வாழ்க்கை துணையால் அதிர்ஷ்டம், நீண்ட நாள் பிரார்த்தனைகளுக்குடைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் உங்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்களில் சில தடைகள் ஏற்படலாம். பொறுமை மட்டும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கடகராசிநாதன் சந்திரன் ஆறாம் வீட்டில் இன்று சென்று அமரக்கூடிய நிலை. கண்டிப்பாக பணியில் அதிகமான ஒரு பணிச்சுமை இருக்கலாம். பணி தொடர்பான சில யோசனைகள் அதிகமாக ஏற்படக்கூடிய நிலை. பணிக்காக டெடிகேட் பண்ணக்கூடிய நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். திருமண வாழ்வில் அதிக நிதானத்துடன், ஆர்குமெண்ட்ஸ் இல்லாமல், வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது மிகுந்த பாதுகாப்பை இன்று கொடுக்கும். பிறர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும், இல்லைன்னா உங்களோட சொசைட்டி, அப்பார்ட்மெண்ட்ஸ், நீங்கள் குடியிருக்கக்கூடிய வசிப்பிடத்தில் இருக்கக்கூடியவர்கள் யாராவது ஒரு பெண்களால் உங்களுக்கு சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம். மன அழுத்தம் இல்லை குடும்பத்திற்குள் குழப்பம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இருக்கும்.
சற்று எச்சரிக்கையாக நீங்க இருப்பது, குடும்ப வாழ்வை பாதுகாத்துக் கொள்வது ஒரு நல்ல ஒரு மேன்மையான நிலையை கொடுக்கும். சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், அந்த பஞ்சமாதிபதி லாபஸ்தானத்தில் இருப்பது நல்ல தொழில் லாபம் ஏற்படக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். தொழில் ரீதியிலான சில விஷயங்களுக்கு விரயங்களாக செயல்படுத்தக்கூடிய விஷயங்களுக்கு ஏற்றமான நாள். சுப விரயங்களாக சிலவை உங்களுக்கு நடக்கக்கூடிய நிலையாக இருக்கும். அவரவர்கள் சூழலுக்கு ஏற்றாற் போல வீட்டிற்கு தேவையான விரயங்கள், இல்லைன்னா மருத்துவ விரயங்கள், தொழிலுக்கான முதலீடுகள், விரயங்கள், இது மாதிரியான பணத்தை விரயம் செய்யக்கூடிய ஒரு சாதகமான ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். இது ஓரளவிற்கு உங்களுக்கு பிளான் செய்து கொள்வது சரியான விரயங்களாக அதை நடத்தி கொள்ள உதவும். குடும்ப வாழ்வில் மட்டும் தொடர்ந்து விட்டு கொடுக்க வேண்டியது செவ்வாய் கிரகத்தினுடைய மாற்றம் துலாம் ராசிக்கு நகரும் வரை உங்களுக்கு மிகுந்த எச்சரிக்கையாக பாதுகாப்பை கொடுக்கும். கன்னி ராசிக்கு பார்க்கலாம். கன்னி ராசி நண்பர்களுக்கு இன்று தொழில் லாபம் ஓரளவிற்கு திருப்திகரமாகவே இருக்கும். ஆனால் தொழில் தொடர்பான எல்லா விஷயங்களிலும் சற்று பொறுமை அவசியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு நிலை. வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை தேவை. சிலர் பணியை விட்டுட்டு சுயதொழில் செய்யக்கூடிய ஆர்வம் இருக்கக்கூடிய கன்னிராசி நண்பர்கள் கோச்சார நிலையில் மட்டும் இதை சொல்வ சொல்வதனால் இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகளும் அடுத்து வரக்கூடிய சில வருடங்களுக்கு சாதகமாக இருக்க இருக்கிறதா அப்படின்னு பார்த்துவிட்டு முக்கியமான முடிவுகளை எடுத்துக்கொள்வது நல்ல நிலை. திருமண வாழ்வில் அதிக எச்சரிக்கையுடன் விட்டு கொடுத்து செல்வது மட்டுமே உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். துலாம் ராசியினருக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு அற்புதமான தொழில் ரீதியிலான எல்லா விஷயங்களும் சக்சஸ்ஃபுல்லாக நடக்கக்கூடிய காலகட்டம். பணி ரீதியிலான வளர்ச்சிகளும் நல்ல ஒரு திருப்தியான நிலையை கொடுக்கும். வருமானத்தில் உயர்வு, நீண்ட நாள் விஷயங்கள் எல்லாமே முயற்சி செய்து தொழிலுக்காக பணிக்காக அடுத்த கட்ட வளர்ச்சியை அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல நிலையாக இருக்கும். ஆனாலும் மன அழுத்தம் இல்லாமல் இருப்பது இவங்களுக்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். பணிச்சுமையும் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆரோக்கியத்திலும் அக்கறை தேவை. திருமண வாழ்வில் கணவன் மனைவி இருவருமே ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு பார்த்து கொள்வது எதிர்கால பிரச்சனைகளை தவிர்க்க உதவும். விருச்சிக ராசியினருக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் ராசிக்குமே பாதகாதிபதி, இரண்டாம் வீட்டிற்கும் அஷ்டமாதிபதி. கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கை ரீதியிலான ரிலேஷன்ஷிப் வகையில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். திருமண வாழ்வில் வாக்குவாதம் இன்று வந்தால் நீங்கள் ஆர்குமெண்ட்ஸ் இல்லாமல் இருப்பது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். தேவையில்லாத குழப்பங்களை உருவாக்கக்கூடிய அளவிற்கு இந்த கிரக நிலை சற்று தொல்லையை கொடுக்கலாம். உணவிலும் சற்று அதிக எச்சரிக்கையாக இருப்பது ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். மற்ற நிலையில் இவர்களுக்கு பணி ரீதியிலான ஏற்றங்கள், தொழில் லாபம், நீண்ட நாள் விருப்பங்கள், பணிக்கான பிரயாணங்கள், லாங் டிராவல்ஸ், வெளிநாட்டு பிரயாணங்கள் இதெல்லாமே நல்ல நிலையை கொடுக்கும். பூர்வீகத்திலிருந்து வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய யோகமான நிலை இந்த மறைந்த குருவினால் ஒரு பாசிட்டிவான பலன்களாக இவர்களுக்கு நடக்கும். தனுசு ராசிக்கு பார்க்கலாம்.
தனுசு ராசி நண்பர்களுக்கு ராசிக்குள்ளே சந்திரன் இருக்கிறார். சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு நாள். நார்மலாகவே தனுசு ராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் அதிகம் கோபம் வரக்கூடிய நிலையாக இருக்கும். ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் ஏற்பட்டால் கூட சட்டென்று ஒரு மனநிலையில் ஒரு இரிட்டேஷனை அதிகமாக உணரக்கூடிய நண்பர்கள் அவங்க மீண்டும் நார்மலாக பழைய நிலைக்கு திரும்புவதற்கு மிகுந்த பிரயத்தனப்படக்கூடிய நிலையாக நம்ம பார்க்கக்கூடிய நிலை இருக்கிறது. ஸோ இந்த கிரக நிலையை முதலிலே தெரிந்து கொள்ளக்கூடிய நண்பர்கள் காலையிலே நீங்கள் ஏதாவது மூச்சு பயிற்சி செய்வது, ஏன்னா நிறைய மனதை வசியப்படுத்தக்கூடிய சில சின்ன சின்ன தாந்திரிக் விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. அதை ஏதாவது ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணுவது, முக்கியமாக ஒரு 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 கிளாஸ் ஆஃப் வாட்டரை நம்ம வந்து பிரார்த்தனை செய்து குடிப்பது, இந்த மாதிரி சின்ன சின்ன ரெமடிஸ் எல்லாமே இந்த மாதிரி நாட்களில் ரொம்ப உதவியாக இருக்கும். உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக இருப்பது, மனதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வது ஓவராலாக உங்களோட ப்ரொடக்டிவிட்டியை இன்று பாதுகாக்கும். பணியில் நல்ல ஏற்றமான ஒரு நிலையும் தொழில் லாபமும் அற்புதமாக இருக்கும். வருமானத்தில் உயர்வு, தைரியம் அதிகரிக்கும். இதெல்லாம் சிறப்பான நிலை. திருமண வாழ்வில் கவனமும் ஆரோக்கியத்தில் அக்கறையும் அதிகம் காட்டுவது மிகுந்த நன்மையை கொடுக்கும். மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கும் பொழுது மகர ராசிக்கு இன்று சந்திரன் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். வாழ்க்கை துணைக்கு சில ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படாமல் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணைக்கு பணிச்சுமையினால் சில பிரயாணங்களால் கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் சில பிரிவினையை சந்திக்கலாம். இருந்தாலும் ஆர்குமெண்ட்ஸ் வரும் பொழுது முதலிலேயே அதை உணர்ந்து வா வாக்குவாதத்தை தவிர்ப்பது மகரத்திற்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். திருமண வாழ்வில் ரொம்ப அனுசரித்து செல்வதும் புதிய முயற்சிகளில் சற்று ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் பொறுமையாக இருப்பதும் உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கும். அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு ஆறுக்குடையவர் ஆறுக்கு ஆறில் இருப்பது பணியில் ஒரு நல்ல நிலையாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக அதிக வேலைகளை இன்று உங்களுக்கு கொடுப்பார்கள்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தில் குழப்பம் இருப்பவர்கள் இன்று ஏற்படக்கூடிய உடல் அசௌகரியத்தை அலட்சியம் செய்ய வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு தொழில் ஏற்றம், பணி வளர்ச்சி, லாபம் இதெல்லாமே பொருளாதாரத்திற்கு சிறப்பானதாக இருக்கும். பணியில் தொடர்ந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது, யாரிடமும் தேவையில்லாமல் பேசுவதை நிறுத்திக் கொள்வது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல நிலை. புதிய முயற்சிகள் முடிவுகளில் கூட ரொம்ப எச்சரிக்கையாக சரியாக அதை ப்ராசஸ் செய்துவிட்டு நண்பர்களிடமோ சீனியர்ஸ் அவர்களிடமோ கேட்டுவிட்டு முடிவுகளை உறுதிப்படுத்துவது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு குழந்தைகளுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏதாவது ஏற்பட சில கிரகநிலை காரணமாக இருப்பது போன்ற ஒரு அமைப்பு. முயற்சிகளுக்கெல்லாம் அற்புதமான வெற்றி, தைரியம், தன்னம்பிக்கை இரண்டு மடங்கு மூன்று மடங்கு உயரக்கூடிய நிலை. அதே போல விரயங்களும் இரண்டு மூன்று மடங்குகளாக மாறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. எல்லாவற்றிலும் பொறுமை, நிதானம், திருமண வாழ்வில் அதிக அக்கறை மீனராசிக்கு உதவியாக இருக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.